அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் கோடீஸ்வரன்நகரில் 8வது தெருவில் அமைந்துள்ள வீடு. குடிநீர் மற்றும் போர் வசதி இருக்குது. போக்குவரத்து வசதி அதிகமாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி டவுனில் பக்கத்தில் இருக்குது. 10 நிமிட தொலைவில் திருநெல்வேலி பேருந்து நிலையம், 5 நிமிட தொலைவில் நெல்லையப்பர் கோயில், திருநெல்வேலி சந்தைக்கு மிகவும் அருகில் உள்ள டிடிசிபி அங்கீகாரம் உள்ள வீடு. வீடு கட்டி ஒரு மாதம் தாங்க ஆகுது. புக்கிங் செய்யறதுக்கு உடனே ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், புக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம ஏகேபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.